என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் panchanathan இன் இனிய காலை வணக்கங்கள். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இதில் பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு பலன்கள் பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், தை மாதம் 25ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரத்தில் இன்னைக்கு சந்திர பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்கார். மேஷராசி என்பர்களே, இந்த நாள் முருகப்பெருமானை வழிபட வேண்டிய அற்புதமான நாள். ராசிநாதன் செவ்வாய் பகவான் ரொம்ப அனுக்கிரகமா இருக்கார். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இப்ப செவ்வாய் பகவான் அனுக்கிரகமா இருக்கிறதுனால புதிய வேலை மாறணும்னு நினைக்கிறவாளுக்கு இந்த நாள் ரொம்ப நல்ல நாளா இருக்க போறது. சில வீடுகளில் எப்போ கல்யாணம் வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்குவாங்க பாருங்க. இன்னைக்கு பலருக்கு நல்ல கல்யாண செய்தி வரப்போகுது. அதே நேரத்தில் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் எல்லாம் சிலருக்கு ரொம்ப திருப்திகரமாக அமையும். அலுவலகத்தில் ஒரு நெருக்கடி இருக்கும், அதோட வாழ்க்கையில் ஒரு நெருக்கடி இருக்கும். சில விஷயத்தில் பொறுமையாக செல்ல வேண்டிய நாளாகவும் இந்த நாள் இருக்கு. ரிஷபராசி என்பர்களே, எது உயர்வானதுன்னு வள்ளுவர்கிட்ட போய் கேட்டா உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்னார் அவர். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உயர்வானது, நீங்க அதை உயர்வாக நினைக்கணும்னார். நல்ல விஷயங்களை நினைங்க, அதுதான் உயர்வானது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார், ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார். ஒரு நல்ல வேலை இன்னைக்கு கிடைக்க போறது. அந்த வேலை கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கக்கூடிய ஜாப் தான், அதை பத்தி கவலைப்படக்கூடாது. ஒரு கல்லை உளி வைத்து செதுக்கினால்தான் அது சிற்பமாக மாறுறது. கல்லாக இருக்கிற போது காலால் ஏறி மிதிக்கிறோம், அதுவே கோவிலில் சிற்பமா இருக்கும்போது கையெடுத்து நமஸ்காரம் பண்றோம். அப்ப இந்த சிற்பமா இருந்தா உடனே தெய்வ சிலையாக ஆன உடனே ஒரு மரியாதை வருதே, அதுக்கு என்ன பண்ணணும்? சிற்பி உளியால் நம்மை செதுக்குகிறார், கல்லை செதுக்குகிறார், சிலையா மாத்துறார். அப்படித்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வேலையில ப்ரெஷர் இருக்கும். இது உங்களை பக்குவப்படுத்தும், வாழ்க்கையை உயர்த்தும். அதே நேரத்தில் ஹெல்த் விஷயத்துல அதிக கவனம் செலுத்த வேண்டிய முக்கியமான நாள். எதிர்பார்க்கிற கடன் உதவி இன்னைக்கு கிடைக்கும். மிதுனராசி என்பர்களே, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான், ராகு பாக்கிய ஸ்தானத்தில் நல்ல நல்ல செய்திகள் எல்லாம் வரும். செவ்வாய் பகவான் அவருடைய ஸ்தான அமர்வை பார்க்கிற போது வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் மிதுன ராசிக்காரர்கள் பார்த்து போயிட்டு வரணும். உங்க குடும்பத்தில் இப்ப சுப நிகழ்ச்சிகள் கூடி வரும்.
அது உங்களுக்காக இருக்கலாம், உங்க மகனுக்காக இருக்கலாம், மகளுக்காக இருக்கலாம். நல்ல செய்திகள் வரப்போறது. சில பேர் ஃபாரின்ல போய் படிக்கிறது ரொம்ப விரும்புவாங்க. அவங்களுக்கெல்லாம் இது அற்புதமான நாள். வெளிநாட்டில் போய் படிக்கணும், நான் யூகேல தான் போய் படிக்கணும்னு நினைக்கிறேன், நான் இந்த நாட்டில் தான் படிக்கணும்னு நினைக்கிறேன், அப்படி மாணவர்கள் எல்லாம் இப்போ மனசுல உறுதி பூண்டுட்டு இருக்காங்க. நல்ல கல்வி, நல்ல வாழ்க்கை உங்களுக்கு அமைய போறது நல்ல நாள். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இதனால ராகு அட்டமத்தில் உட்கார்ந்தார், சந்திரன் 4ஆம் இடத்துல இருக்கார். குடியிருந்த கோயிலை போற்றி பாதுகாக்கணும். அது என்ன குடியிருந்த கோயில்? மனிதர்கள் குடியிருந்த கோயில் அம்மாவுடைய கருவறை தான். தாயை போற்றி பாதுகாக்க வேண்டிய ஒரு நாள். சிலர் வீடுகளில் இன்னைக்கு தான் எலக்ட்ரிக் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், ஏசி இதெல்லாம் ரிப்பேர் ஆகக்கூடிய ஒரு நாள். வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் கூட சில இடத்துல ரிப்பேர் ஆகும். அதை கொஞ்சம் பார்த்து நிவர்த்தி பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு இன்னைக்கு உண்டு. கடகராசிக்காரர்கள் பிறருடைய விமர்சனங்களை பற்றி கவலைப்படாதீங்க. சில பேர் வேணும்னே உங்க காதுல படுறாப்புல விமர்சனம் செய்வாங்க. கொஞ்சம் பொறுமையா போய்க்கணும். பிஸ்னஸில் நல்ல லாபம் இருக்கும் இன்னைக்கு. சிலருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் கொடுக்கும், மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். சிம்மராசி அன்பர்களே, இது ஒரு அற்புதமான நாள். 3ஆம் இடத்துல சந்திர பகவான், 7ஆம் இடத்துல ராகு பகவான். பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் நீங்க சாதிக்க போற அற்புதமான நாள். பெரிய மனிதர்களுடைய நட்புறவு கிடைக்கும். நிறைய எதிர்பார்ப்புடையவர்கள் இன்னைக்கு உங்களை சந்திப்பாங்க. எனக்கு அது வேணும் இது வேணும், நீங்க செய்து கொடுக்க முடியாததை கூட நீங்க செய்து கொடுக்கணும்னு பிடிவாதம் பிடிக்கக்கூடிய நண்பர்கள், கூட்டாளிகள் இன்னைக்கு இருப்பாங்க. ஒரு நெருக்கடி கொடுப்பாங்க. ஆனால் சிம்மராசிக்காரர்கள் எதிலும் அழகாக சமாளிச்சுக்கிட்டு வருவீங்க. சில குடும்பங்கள்ல இப்ப கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்கும், ஆகாதவங்களுக்கு இப்போ கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடும். கொஞ்சம் கண் திருஷ்டி அதிகம் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் நிவர்த்தி பண்ணிக்கணும். உடல் அலுப்பும் அதிகமாக இருக்கும் இன்னைக்கு. ஆனாலும் இது நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, சந்திர பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறது யோகம். நல்ல கல்வி வரும், நல்ல தனம் வரும், நல்ல வாழ்க்கை வசதி வரும், நல்ல மனைவி வருவாள். கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருந்தா போதும், வாழ்க்கை நல்லா இருக்கும். இன்னைக்கு பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். கம்ப்யூட்டர் துறையில பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். காமர்ஸ் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பொருளாதார ரீதியாக ஒரு உயர்வு தரும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது.
Tulam ராசி என்பர்களே, என்ன ஒரு ஆனந்தம், என்ன ஒரு மகிழ்ச்சி. சந்திர பகவான் ராசியில் இருக்கார். 10ஆம் இடத்துக்குரிய சந்திர பகவான் ராசியில் இருக்கார். ராசிநாதன் சுக்கிர பகவான் 5ஆம் இடத்தில் உட்கார்ந்து இருக்கார். ரொம்ப அதிர்ஷ்டமான காலகட்டம். ரொம்ப நாளா கல்யாணத்துக்கு காத்திருந்த வாழ்க்கை இப்ப கல்யாண செய்தி வந்துடும். மகிழ்ச்சியான விஷயங்கள் ஈடுபடுவீங்க. ஃப்ரெண்ட்ஸோட லைஃபை ஜாலியா என்ஜாய் பண்றதெல்லாம் இப்போ இருக்கும். நினைத்த காரியம் வெற்றி பெறும் நல்ல நாள். விருச்சிக ராசி என்பர்களே, சந்திர பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறார். நிறைய பேருக்கு இப்ப வேலை மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்கள் அப்பா அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். Tanucu ராசி அன்பர்களே, இந்த நாள் வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரக்கூடிய நாள். Tanucu ராசிக்காரங்க எதுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்கன்னா, என்னுடைய சுய கௌரவம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெற்ற தாயின் மீது அதீத பாசம் இருக்கும். அலுவலகத்தில் ப்ரமோஷன் லிஸ்டில் உங்க பேர் வரும். மகர ராசி அன்பர்களே, மிக நல்ல நாள். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நல்ல உத்தியோகத்தை அமைச்சு கொடுக்க போறார். பிசினஸ்ல நல்லா டெவலப் பண்ண தர போறார். நல்ல வருமானம் வரப்போறது. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் அமைய போறது. அதுக்காக காத்திருக்கிற வாழ்க்கை இந்த நல்ல செய்தி வருது. பிசினஸ்ல நல்ல லாபம் வரும். கும்பராசி என்பர்களே, உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய செயல்களெல்லாம் ரொம்ப அழகா சமாளிப்பீங்க. உங்கள் யோகாதிபதி இப்போ உங்களோட இருக்கார். நல்ல பணவரவு வரும். குடும்பத்தில் நல்ல செய்தி வரும். 5ஆம் இடத்துல குரு பகவான், கல்யாண செய்தி பல குடும்பங்களில் இப்போ பேச்சுவார்த்தைகள் நடக்கும். ரொம்ப வீட்டிலேயே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்கும். எதிர்பார்க்கிற காரியங்கள் எல்லாம் அனுகூலமாக முடியும். வியாபார பெருமக்களுக்கு கல்வியிலும் நல்ல வளர்ச்சி உண்டு. நல்ல நாள். meenarasi அன்பர்களே, இந்த நாள்ல ரொம்ப அமைதியா போகணும். யாரையும் பகைச்சிக்கப்படாது. அது ஆபீஸா இருக்கட்டும், வீட்டில் கட்டின மனைவியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ரொம்ப பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டிய நாள். பயணங்களை அவாய்ட் பண்ணணும். உங்க உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். இப்படியெல்லாம் செய்தால் இந்த நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?